காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இருபத்தைந்து ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த தனது யமஹா பைக்கை பிரியமுடன் தொட்டு பார்த்த வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி யமஹா Rx hundred ரக பைக்குகள் மீது சிறு வயது முதலே ஆர்வம் கொண்டிருந்தார். ஆரம்ப கால அரசியல் பயணம் முதல் முதலமைச்சர் ஆகிற வரை தன்னுடைய யமஹா பைக்கில் தான் அதிகம் செல்வார். குறிப்பாக தேர்தலில் வாக்களிக்க தனது யமஹா பைக்கில் வாக்குச்சாவடிக்கு வருவது வழக்கமாக வைத்துள்ளார். அதன்படி எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பதற்கு வசதியாக அவருடைய பைக் சென்னையில் புதுப்பிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டது. அந்த பைக்கை தொட்டு பார்த்து சில நிமிடம் பழைய நினைவுகளை அசை போட்ட முதலமைச்சர் ரங்கசாமி வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.